நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. உங்களுக்கு வண்டி வரக்கூடிய பாதை. நான் ஒரு பெரிய கேட் இருக்குது பாருங்கள். இந்த கண்டத்துக்கு தான் ஒரு 85 cent வந்துருக்கு. தோப்பு, தென்னந்தோப்பு. பக்கத்துலலாம் வீடு தான். பக்கத்தில் எல்லா இடமும் வீடு. உங்களுக்கு பாதையோடு இருக்குது, வண்டி வரக்கூடிய பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. டிம்போ வரக்கூடிய பாதையோடு இருக்குது. டிம்போவோட உங்களுக்கு பெரிய பாதை, ஒரு 15 அடி பாதை இருக்கும். பார்த்துருங்க. ஒரு தோப்பு, அருமையான ஒரு தோப்பு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சேரமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம். உங்களுக்கு திங்கள் சந்தையிலேருந்து மணவாளக்குறிச்சிக்கு பஸ்ஸு எப்பவுமே உண்டு. அந்த ரூட்டில் சேரமங்கலம். இதெல்லாம் உங்களுக்கு வீடு. ஒரு 85 cent pump செட்டோடு இருக்குது. பெரிய போர் தண்ணியோட இருக்குல்ல, என்ன இருக்கும்?
அப்படியே பார்க்க அப்படியே தெற்க அங்கே வர உண்டு. ஆனால் தெக்க முள்ளு கிடக்குது வேற. அதுக்கு இந்த பக்கம் உள்ளதெல்லாம் இங்கே உள்ளது.
சரி சரி சரி. 85 cent போர் போட்டிருக்க. கிணறு இல்லை, அப்படி தானே போர்.
இல்லை இல்லை போகிறோம்
இங்கே தண்ணி செழிப்பாக இருக்குமே எப்பவும்.
யார் 24 மணிக்கு வரும்.
24 மணிக்கு தண்ணி வருது. அல்ல
ஆமாம்,
இந்த இடங்களில் தண்ணி நல்லா உண்டு.
மண்டையாடு பஞ்சாயத்தில் வெள்ளத்துக்கு ஒன்று தான் கடவுள் ஒரு குறவும் வைக்கல.
ம் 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 உங்களுக்கு போர் வசதியோடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் வீடு தானே இருக்குது பாருங்கள். இதுவும் வீடு தான். உங்களுக்கு தண்ணி 24 ஹவர்ஸ் தண்ணி வரும்.
என்ன சொல்லு?
அவ்வளோ செழிப்புள்ள இடங்கள். தென்னை 5-6 தென்னைக்கும் ஒரு 85 cent, ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கிடலாம். ஒரு மாவு 2-3 மாவு நிற்கிது, தேக்கந்தாய் நிற்கிது, தென்னை நிற்கிது. 85 cent, ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கிடலாம், குறைச்சிக்கிடலாம். அருமையான ஒரு இடம், பாதையோட கிடக்கு. சேரமங்கலம் பக்கம். யாருக்காவது பண்ணைகள் வைக்கிறதுக்கெல்லாம் நல்ல இடம், ஒதுங்கின இடங்கள் தான். தோப்பாட்டு வாங்கி போடுறவங்களுக்கு ரேட்டுகள் பரவாயில்ல, நல்ல ரேட்டு குறவு தான். பக்கத்தில் உங்களுக்கு காம்பவுண்ட் ஒட்டி உங்களுக்கு வீடு. யாருக்காவது வாங்கணுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், ஏதாவது வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you. கண்டத்துக்குள்ளே வண்டி வரும். அருமையான ஒரு இடம். உங்களுக்கு வண்டி கண்டத்துக்குள்ளே எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு வண்டி வரும். அந்த அளவு உங்களுக்கு இருக்குது. விசாலமான இடம், அருமையான இடம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. நல்ல ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு.